வணக்கம். இன்னைக்கு வந்து சக்தி சாவித்ரி அப்படிங்கிற ஓல்டேஜ் ஹோமுக்கு நான் வந்திருக்கிறேன். இவங்களை எப்படி தெரியும் அப்படின்னா, நான் ஒரு கூல்ட்ரிங்க்ஸ் கடையில் நிற்கும்போது அவங்க அதை பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது நானாக அவங்கள்ட்ட வாலண்டியரியாக பேசி அந்த விசிட்டிங் கார்டை வாங்கினேன். இன்றைக்கி இங்கே வந்து இவங்களோட நான் வந்து சாப்பிட்டுட்டு இவங்களோட ஸ்பெண்ட் பண்ணலான்னு வந்திருக்கிறேன்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவங்க வந்து ஜாய் சுந்தரி சேனலோட மேம். இந்த மேமை வந்து நான் ஒரு ஜூஸ் கடையில் பார்த்தோம். ஜூஸ் கடையில் இவங்களை மீட் பண்ணப்போ இன்னொருத்தவங்களுக்கு வந்து நான் டெமோ சொல்லிட்டு இருந்தேன். எங்களோட முதியோர் இல்லம் இந்த இடத்துல இருக்குது இது மாதிரின்னு பேசிகிட்டு இருக்கும்போது வாலண்டியராக இவங்களே வந்து என்னை கேட்டாங்க, என்ன என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு. நான் எல்லா டீட்டெயில்ஸுமே சொன்னேன். ஸோ எங்கள் அம்மா அப்பா இறந்துட்டாங்க, அவங்க நேமில் தான் சக்தி சாவித்திரி முதியோர் இல்லம்னு நான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இவங்க வந்து கேட்டாங்க, நான் வாலண்டியர்ஸ், நானும் சேனல் வச்சுருக்கேன், நாங்கள் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து உங்களோட இதை வந்து எல்லாமே வியூ பண்ணுறோம், பண்ணிவிட்டு போட்டு விட்றோம், உங்களுக்கு நிறைய ஹெல்ப் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்க இப்போ தான் மீட் பண்ண வந்திருக்காங்க, எங்களுக்கு இன்றைக்கி தான் வந்திருக்காங்க. இங்கே வந்து லேடிஸ் ஜென்ட்ஸ் ரெண்டுமே தனித்தனி வீட்டில் வச்சு நாங்கள் பார்த்துட்ருக்கோம். வயசானவங்க யாரும் ஆதரவு இல்லாமல் இருந்தாலும் இங்கே வந்து சேர்க்கலாம். மற்றபடி இங்கே வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது, அவங்கவுங்க வீடு மாதிரி இங்கே இருக்கலாம். இவங்க மேம் வந்து இன்றைக்கி சாப்பாடு எல்லாமே போட்டு அவங்களுக்கு எல்லாமே ஸ்நாக்ஸு திங்கிறது எல்லாமே கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இவங்க இவங்களை முதல்ல காட் ப்ளஸ் பண்ணணும். ஏன்னா இவங்க வாலண்டியராக என்னை வந்து மறுபடியும் மறுபடியும் கேட்டாங்க, எப்போ வரட்டும் எப்போ வரட்டும்னு கேட்டுகிட்டே இருந்தாங்க. நாங்கள் தான் இன்றைக்கி வர சொல்லி சொல்லியிருந்தோம். ஸோ இதுவே பெரிய மனசு இவங்களுக்கு. தனி வாலண்டியராக வந்து அவங்க ஃபேமிலி மாதிரி நினச்சி இங்கே வந்து எல்லாரையும் கேட்குறதே பெரிய விஷயம். அதை இன்னொருத்தவங்களுக்கு சொல்லி மற்றவங்களை செய்ய வைக்க வைக்கிறது வந்து இன்னும் ரொம்ப பெரிய விஷயம். ஸோ ரொம்ப thank you ma'am இந்த விஷயம் செய்கிறதுக்கு. கண்டிப்பாக எந்த ஊராக இருந்தாலும் பரவாயில்ல, யாரையாவது இருந்தாங்க ஆக்சுவலாக என்னென்னா நடக்கிறது பாத்ரூம் போகிறது அதுக்கு மட்டும் அவங்க எலிஜிபிளாக இருந்தால் போதும். மற்றபடி ஏஜ் வந்து எந்த ரெஸ்ட்ரிக்ஷனும் கிடையாது. யாராக இருந்தாலும் எங்கேருந்து வேணாலும் கொண்டு வந்து சேர்த்து விடுங்க, நாங்கள் பார்த்துக்குறோம். டோட்டலாக ஃப்ரீ தான், ஒரு ரூபா கூட அவங்களுக்கு தேவை கிடையாது. மெடிசன்ஸ்லேருந்து அவங்களுக்கு என்னென்ன ஏ டு Z வேணுமோ எல்லாமே நானே பார்த்துப்பேன். யார்கிட்டையுமே நாங்கள் எதுவுமே வாங்குறது கிடையாது. டொனேஷனாக கொடுக்குறாங்கன்னா அதை என்ன ஹெல்ப் பண்ண முடியுமோ அதை வச்சு செஞ்சுருவோம். மற்றபடி சேர்க்குறவங்களுக்கு எந்த அமௌண்ட்டும் கிடையாது. Thank you so much.
உங்கள் பேருமா? பேர்
காது சரியாக கேட்கல. தனலட்சுமி.
தனலட்சுமி. உங்கள் பேர்?
லட்சுமி. லைட்டு போடவா?
என் பேர் ரவிராஜ் டி. இங்கே எனக்கு கல்யாணம் ஆகி பொ பொண்டாட்டி இறந்துட்டாங்க. அஞ்சு பிள்ளைங்க எனக்கு. அஞ்சு பிள்ளையும் ஒருத்தர் ஆஸ்திரேலியாவில் ஆஸ்திரேலியாவில் பைலட் வித் ஏரோனைட் இன்ஜினியராக இருக்கார். ஒரு பொண்ணு டாக்டர்.
இப்போ இந்த இவங்க வந்து போலீஸாக இருந்திருக்கிறாங்க. இவங்க பிள்ளைங்க வந்து டாக்டரா இன்ஜினியரா அப்படிலாம் இருக்கிறாங்க. ஆனால் இவங்களை வந்து கவனிக்கலை அப்படின்னாங்க. நான் என்னுடைய யூடியூப் சேனலில் நான் சொல்கிறது என்ன அப்படின்னா, பெற்றோரை பாதுகாப்போம், விவசாயம் போற்றுவோம்னு சொல்லுவேன். யாருமே வந்து பெற்றோரை கைவிடாதீங்க. அது வந்து நமக்கு வந்து ஒரு சாபக்கேடு. யார் பெற்றோரை வந்து நல்லா பார்த்துக்கிறீங்களோ அவங்க நல்லா ஆசீர்வாதமாக இருப்பீங்க. சாப்பாடு பிடிச்சிருக்கா பாட்டி?
நல்லா இருக்குமா?
ஸ்வீட் சாப்பிடுவீங்களா?
வேண்டாம், சுகர்.
ஓ, சாப்பாடு வேணுமா பாப்பா? இது வந்து ஈவினிங் வந்து இன்னைக்கு டீ போட்டுட்டு அதை கொடுத்துருங்க.
அவங்க வீட்டுக்கு கூப்பிடுறாங்க.
ஏன் இருக்கு?
அவங்க வீட்டுக்கு ஒன்றை கூப்பிடுறாங்க.
என்னையா?
ஆ.
உன்னை விட்டுட்டு நான் போக மாட்டேன்.
சூப்பர்.
ம்.
ஒரு நாள் போயிட்டு வரைய கூப்பிடுறாங்க, சாப்பிட எல்லாரையும் வர சொல்றாங்க.
ஆ.
ஆ. கார்ல வச்சு கூப்பிட்டு போட்டா?
ம்.
ஆ. முது வலிக்குது.
நீ வந்தீங்கன்னா போவோம்.
ஆ, நான் வந்தா போவியா?
நீ வந்தீங்கன்னா போவோம்.
இது யாரு?
அம்மா.
யாரு? என்னது சொல்லுங்க.
ஆ?
யார் இது? இந்த
அதான் அம்மா தானே.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.